வணக்கம். கடவுளை தினமும் வழிபடுங்கள். மனித வாழ்க்கை என்பது மிகவும் குறுகிய கால அளவு கொண்டது. இந்த குறுகிய காலத்திற்குள் நாம் ஒவ்வொரு நாளையும் ஒவ்வொரு நிமிடத்தையும் பயனுள்ள வகையில் ஆனந்தமாக செலவிடுவதே நம்மை உயர்நிலைக்கு அழைத்துச் செல்லும். இந்த பிறவியில் நாம் எப்படி வேண்டுமானாலும் வாழலாம். அது ஒவ்வொருவரின் தனிப்பட்ட இயல்பை கொண்டது. ஆனால் எல்லாவற்றிலும் நம் ஆத்மா மகிழ்ச்சி அடையாது. நமது ஆத்மா திருப்தி அடைய வேண்டுமானால் இந்த பிறவியில் நமக்கு உயிரையும் உடம்பையும் கொடுத்த ஆண்டவனுக்கு நன்றி சொல்ல வேண்டும். நமக்கு கிடைத்த எல்லா பொருட்களையும் இறைவனுக்கு அர்ப்பணம் செய்தல் வேண்டும். இதற்காகத்தான் நம் முன்னோர்கள் ஆலயங்களை கட்டினார்கள். ஆனால் எந்திரமயமாகிவிட்ட தற்போதைய வாழ்க்கை சூழலில் தினமும் ஆலயத்திற்கு செல்ல இயல்வதில்லை. எனவே வீட்டில் பூஜை செய்து இறைவனுக்கு நாம் அர்ப்பணிக்கலாம். வீட்டில் பூஜைகள் செய்வதை முதலில் நாம் ஒரு பயிற்சி மாதிரி கூட தொடங்கலாம். பிறகு அதுவே பழக்கமாகிவிடும். அந்த பழக்கம் நீட்டித்தால் அது வழக்கமாகி ஒரு புதிய மரபை ஏற்படுத்திவிடும். தினசரி வாழ்க்கையில் நாம் தினமும் எப்போது சாப்பிட்டு பழகுகிறோமோ அந்த நேரம் வந்ததும் பசி வயிற்றை கிள்ளத் தொடங்கிவிடும். அதுபோலவே அதிகாலையில் இறைவனுக்கு பூ போட்டு பூஜை செய்து பழகிவிட்டால் அது உங்களை தினம் தினம் இறைவன் பக்கம் கொண்டு வந்துவிடும். இறைவனை பூஜிக்க பூஜிக்க மனம் பக்குவத்துக்கு வந்துவிடும். எந்த சலனமும் உங்கள் மன அமைதியை சீர்குலைக்க முடியாது. அது மட்டுமா, குடும்பத்தில் மகிழ்ச்சி, உள்ளத்தில் ஒருவித சந்தோஷம், கடவுளுடன் நெருங்கிவிட்டோம் என்ற நெகிழ்ச்சி போன்ற எல்லாம் கிடைத்துவிடும். கோடி ரூபாய் கொட்டி கொடுத்தாலும் இவையெல்லாம் கிடைக்கவே கிடைக்காது. ஒரே ஒரு நாள் வீட்டில் முழுமையான பூஜையை கேட்டு தெரிந்து கொண்டு செய்து பாருங்கள். இறை அனுபவத்தை உணர்வீர்கள். மேலும் தகவலறிய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி.